அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலில் நம்ம கோவை மக்களவை தொகுதியோட ரிசல்ட்ல உள்ள 10 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பத்தி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஃபேக்ட் நம்பர் 1, கோவை மக்களவை தொகுதியில இந்த முறை திமுக வெற்றி பெற்றதன் மூலமா கோவையின் 14வது மக்களவை உறுப்பினருங்கிற பதவியை பெறாரு கணபதி பி ராஜ்குமார் அவர்கள். ஃபேக்ட் நம்பர் 2, இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதன் மூலமா 28 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திமுக கோவை மக்களவை தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. இதற்கு முன்பு 1996 தேர்தலில் தான் கடைசியா திமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஃபேக்ட் நம்பர் 3, இந்த தொகுதியில பாஜக சார்பா அந்த கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிட்டு இருந்தாரு. அவர் இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்காரு. இதற்கு முன்பு நடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில போட்டியிட்ட பாஜக 31.47% வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த தேர்தலில் அதிமுகவுடைய தயவு இல்லாமையே 32.93% வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 4, ஒருவேளை இந்த தொகுதியில அண்ணாமலை வெற்றி பெற்றிருந்தார்னா மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு கிடைக்கும்னு கட்சி சார்பா பேசப்பட்டுச்சு. ஆனா அவர் தோல்வி அடைஞ்சதன் மூலமா அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஃபேக்ட் நம்பர் 5, 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்றும் 2021 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் உள்ள 10 தொகுதிகளையும் வெற்றி பெற்ற அதிமுக இந்த முறை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுவும் 17.27% வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 6, கடந்த தேர்தலில் 4.86% வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை கடந்த தேர்தலை விட 20,000 வாக்குகள் அதிகம் பெற்று 6.02% வாக்குகளை பெற்று முன்னேறி இருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 7, கடந்த தேர்தலில் இந்த தொகுதியில திமுக கூட்டணி சார்பா போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 14.38% வாக்கு வித்தியாசத்துல பாஜகவை தோக்கடிச்சாங்க. ஆனா இந்த முறை 8.64% வாக்கு வித்தியாசத்துல தான் திமுக ஜெயிச்சிருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 8, 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய கோவை மக்களவை தொகுதியில பாஜக அதிகபட்சமா கோவை தெற்கு தொகுதியில 36.95% வாக்குகளும் குறைந்தபட்சமா பல்லடத்துல 28.45% வாக்குகளை பெற்றிருக்காங்க. அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் இறுதி விழா பல்லடத்துல நடந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஃபேக்ட் நம்பர் 9, பல்லடம், சூலூர், சிங்காநல்லூர், கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம் ஆகிய 5 தொகுதிகளிலும் அதிமுக எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. ஆனா சூலூர் ஒரு தொகுதியில மட்டும்தான் அதிமுக 21% வாக்குகளை பெற்றிருக்காங்க. மீதமுள்ள 5 தொகுதிகளிலுமே அதிமுக 20% கீழான வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 10, என்னதான் அண்ணாமலை மீதும் பாஜக மீதும் நமக்கு கருத்து ரீதியான முரண்பாடுகள் இருந்தாலும் அவரை ஆடுன்னு கேலி செய்யறதும் நடு ரோட்ல ஆட்டை வெட்டி கொண்டாடுறதும் எந்த விதத்துல நாகரிகமான செயலா இருக்குங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அரசியல் பத்திய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா அர்ஜுன் பாலிடிக்ஸ் இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க.